BigBoss நிகழ்ச்சி சீசன் 8 நிகழ்ச்சியில் 105 நாட்கள் நடைபெற்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முடிவடைந்தது. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிய BigBoss சீசன் 8 நிகழ்ச்சியில் மொத்தம் 24 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் பவித்ரா, ராயன், முத்துக்குமரன், விஷால், சௌந்தர்யா ஆகியோர் மட்டுமே ஃபைனலுக்கு முன்னேறி சென்றனர். இவர்களில் ராயன் மற்றும் பவித்ராவுக்கு கடைசி 2 இடம் கிடைத்தது. அதேபோல விஜய் விஷாலுக்கு 3ஆம் இடமும் சௌந்தர்யாவுக்கு 2ஆம் இடமும் கிடைத்த நிலையில் முத்துக்குமரன் டைட்டில் வின்னராக அறிவிக்கப்பட்டார். அவருக்கு 40,50,000த்திற்கான காசோலையும் BigBoss டிராஃபியும் வழங்கப்பட்டது. BigBoss முடிந்ததும் போட்டியாளர்கள் அனைவரும் ஜாலியாக தங்கள் நண்பர்களுடன் அவுட்டிங் சென்று வருகின்றனர். அந்த வகையில் கடந்த வாரம் ரயான் நடித்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் திரைப்படம் ரிலீஸ் ஆன நாள் அதன் பிரீமியர் ஷோ பார்க்க BigBoss பிரபலங்கள் ஆஜராகியிருக்கிறார்கள். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நடைபெற்றுள்ள கம்பெனி என்கிற ரியாலிட்டி ஷோவில் முத்துக்குமரன், சௌந்தர்யா, அன்ஷிதா, தர்ஷிகா, பவித்ரா, ஜெஃப்ரி, சத்யா ஆகியோர் பங்கேற்றனர். அந்த நிகழ்ச்சி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாகுது. BigBoss ஃபைனலிஸ்ட் பவித்ரா நேற்று தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடுகிறார். அவரது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் BigBoss பிரபலங்கள் கலந்து கொண்டு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக BigBoss வீட்டில் அவரை துரத்தி துரத்தி ஆனந்த தொல்லை கொடுத்து வந்த ராணவ், கோவா கேங்கை சேர்ந்த ராயான், சௌந்தர்யா மற்றும் நடிகை ஆர்ஜே ஆனந்தி ஆகியோர் சர்ப்ரைஸாக வந்து பவித்ராவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் விஜய் டிவி சீரியல் நடிகை ஷியாமந்தாவும் பங்கேற்றிருக்காங்க. அப்போது எடுத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த புகைப்படங்கள் தான் இப்போ வந்து வைரல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதை தாண்டி BigBoss தொகுப்பாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பங்கேற்றிருக்காங்க. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து டைட்டில் கிடைக்காது, மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி 105 நாட்கள் BigBossில் இருக்கிறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா நேற்று மிகப்பெரிய இஷ்யூவாக இருக்குதுன்னு சொல்லலாம். இவங்களோட பிறந்த நாளில் ஒரே அமகலம் பண்ணி குடிச்சிட்டு ஒரே வாந்தி எடுத்து மொத்த இடத்தையும் காலி பண்ணியிருக்கானுங்க. அதை தாண்டி சினிமா செலிப்ரேட்னா இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து நேற்று நடந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா பிறந்தநாள் கொண்டாடும் போது அதுக்கான கேக் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த கேக் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து ஏதோ பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்கு. அந்த கேக் வந்து யாருமே சாப்பிட முடியாத அளவுக்கு கெட்டு போனதாகவும் அதனால் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டஈடு போட போகிறதாகவும் சௌந்தர்யான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையில் நடந்த சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேக் வந்து உண்மையில் நல்லா இருந்துச்சாம். அதோட எசன்ஸ் வந்து கொஞ்சம் சர்க்கரை அதிகமானதுனால அதனால் யாராலுமே சாப்பிட முடியலையாம். அது ஒரு பெரிய விஷயமா ட்விட்டரில் போட்டு இவங்க வந்து கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் இது மாதிரி சொன்னாலுமே ஒரு பக்கம் வந்து அவங்க சொல்கிறது உண்மை சொல்லி அவரோட ரசிகர்கள் வந்து இன்னமும் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். என்னென்ன விஷயங்கள் வந்து இது மாதிரி நடந்தாலுமே சௌந்தர்யாவுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவிங் இருந்தாலுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களை தாண்டி அவங்களை எதிர்க்கவங்களும் நிறைய பேர் இருக்கிறதுனால இது யாருமே அக்செப்ட் பண்ணல. ஏன்னா பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் வந்து நீங்கள் கேட்க முன்னாடி ஆர்டர் பண்ணியிருக்கணும், அதை விட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணால் எப்படிங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வச்சு செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நண்பர்கள் எல்லாருமே குடிச்சிட்டு ஒரே அமக்கலம் பண்ணதுனால அந்த ஹோட்டல் ஓனரே செம கடுப்பாகி அவங்கள அச்சு வெளியே தீர்த்துற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாராம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.